ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சென்னா குனி செய்ய போகிறோம். சென்னா குனி நல்லா ஊற வைக்கோங்க. நல்லா 10 டைம்ஸ் கழுவணும். அப்புறமா கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் போட்டது, கடுகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சுக்கோங்க. அப்புறமா தக்காளி சட்னி போட்டுக்கோங்க. அந்த சன்னா குன்னி போட்டுக்கோங்க. சன்னா குன்னி போட்டுக்கோங்க. நல்லா வதங்குன நல்லா கலருங்க. நல்லா கலர்ட்டு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அப்புறமா பிக்கிள்டு மாங்காய் போட்டுக்கோங்க. அப்புறமா ஃபிஷ்ஷுக்கு தான் மாங்காய் ரொம்ப டேஸ்ட்டு. இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். லாஸ்ட்டாக உப்பு போடணும். இந்த மாதிரியே திக்காகணும். நல்லா கலரிடணும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இது வந்து தயிர் சாதம் சூப்பராக இருக்கும். கலக்கிக்கோங்க, மிக்ஸ் பண்ணி. அப்புறமா தயிர் போட்டுக்கோங்க. தயிர் அப்புறமா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பால் ஊற்றாந்தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு தயிர் சாதம், சன்னாக்குனி தொக்கு, அப்புறமா மேங்கோ. எப்படி சாப்பிடணுன்னா தயிர் சாதம், சன்னக்குனி தொக்கு, மாங்காய் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு பார்த்துக்கலாம். பாய்.